Praise the Lord. ஏசப்பாவினுடைய பிறப்பை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஏசப்பா ஒரு குழந்தையா பிறந்தார். ஆனா இப்போ அவர் குழந்தையா இல்லை. அதனால நம்ம கிறிஸ்மஸ் காலங்கள்ல வெறும் குழந்தையா அவரை நினைச்சிட்டு இருக்காம அவரை நம்ம எப்படி பார்க்கணும்? இப்ப இல்ல, அவர் பிறக்கும் பொழுதே சாஸ்திரிகள் அவரை எப்படி பார்த்தாங்கன்னா ராஜாவை பார்த்தாங்க. அதனாலதான் ஏரோது கிட்ட போயிட்டு ஒரு அரண்மனையில தான் பிறந்திருப்பாருன்ற ஒரு அசம்ஷன்ல ஏரோது கிட்ட போயிட்டு யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது மட்டும் இல்ல, அவருக்கு காணிக்கைகளா கொண்டு போனது என்னன்னு பாத்தீங்கன்னா பொன், வெள்ளை போளம், தூப வர்க்கத்தை கொண்டு போனாங்க. அந்த பொன் எதை குறிக்கிறது? அவர் ராஜா என்பதை குறிக்கிறது. ஆமா, ஏசப்பா ஏசுசாமி ராஜாதி ராஜாவா இருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட கூட்டத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட தேசத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கு ராஜா அல்ல, ஒட்டுமொத்த ஜனத்திற்கும் அவர் ராஜா. அதை தான் எண்ணாகமத்தின் புஸ்தகத்துல எண்ணாகமம் இருபத்தி நாலு பதினேழுல அவரை காண்பேன் இப்பொழுதல்ல, அவரை தரிசிப்பேன் சமீபமாய் அல்ல, ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதி உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும். யார் அந்த செங்கோல்? அதுதான் ஏசப்பா. செங்கோல் என்பது ராஜாவின் கையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது குறிப்பதுதான் இந்த செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும். ஆண்டவர் இஸ்ரவேலிலிருந்து ராஜாதி ராஜாவை எழும்புவார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்போ மெசேஜ் என்ன? ஆண்டவர் ராஜாதி ராஜாவா இருக்கிறார். நம்ம இயேசு சாமி ராஜாதி ராஜா. அவர் ராஜாதி ராஜானா நாம ராஜாதி ராஜாவினுடைய பிள்ளைகள். பாருங்க, ஒரு ராஜா எதற்கும் அடிமைப்பட்டவர் அல்ல. எதுவும் யாருக்கும் அவர் அடிமை கிடையாது. அவர் சொல்படி எல்லாம் நடக்கும். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நடத்தலாம். அப்போ ஒரு பெரிய ஆளுகை அவருக்கு இருக்கு, ஒரு பெரிய ஆளுமை அவருக்கு இருக்கு. அப்போ நாம ராஜாதி ராஜாவினுடைய பிள்ளைகள்னா கர்த்தர் ஏசப்பா அதே ஆளுகைய அதே ஆளுமைய நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம எதற்கும் அடிமைப்பட்டிருக்க கூடாது. பாவத்திற்கு, சாபத்திற்கு, வியாதிக்கு, எந்த தரித்திரத்திற்கும் நாம அடிமைப்பட்டிராமல் எல்லாவற்றையும் நம்மளுடைய கால்களின் கீழே வைக்கிற ஒரு அதிகாரத்தை, ஒரு பவர், ஒரு வல்லமைய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ ராஜாதி ராஜாவின் பிள்ளைகளா நம்ம இருக்கிறோம். எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ஒரு ஆளுகை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் உங்களுடைய கையின் கீழே நீங்க ஆளுகை செய்யுங்க. எதற்கும் நீங்கள் அடிமைப்படாதீர்கள். God bless you all.